நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சந்திரா கிட்ட மாயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மேடம் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து அங்கே என்னென்ன நடக்குன்னு சொல்லிட்டு எனக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுங்கள் மேடம், அப்போ தான் என்னால் வந்துட்டு எதுனாலும் பண்ண முடியும். ஏன்னா சாமுண்டீஸ்வரி அவங்க மேடத்தை பற்றி உங்களுக்கே தெரியும், அவங்க எவ்வளோ வந்துட்டு பவர்ஃபுல், அவங்கள மீறி நம்ம ஒன்று பண்ணுறோன்னா கண்டிப்பாக அவங்களோட ஒவ்வொரு நடவடிக்கையும் நம்ம வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீ எதுக்கும் கவலைப்படாத மாயா, எல்லாத்தையும் நான் உடனே உனக்கு சொல்கிறேன். எங்கே அப்போ மகேஷை வந்துட்டு அக்கா எதுவும் பண்ணிட மாட்டாள அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் அவள் பண்ண மாட்டா, ஆனால் பண்ணக்கூடிய ஆள் தான், எதுக்கும் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நீ மாயா சொன்ன மாதிரி நீ உங்கள் அக்கா என்ன பண்ணுற ஏது பண்ணுறான்னு கவனிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்ல, ஐயோ இப்போ அந்த டிரைவர் வேற வீட்டுக்குள்ளே வந்துட்டான், ஆல்ரெடி நம்மளை பற்றி அந்த டிரைவருக்கு தெரிஞ்சிருச்சு, டிரைவராக இருந்தப்பயே அந்த ஆட்டம் ஆடுனா இப்போ வீட்டோட மாப்பிள்ளையா வேற ஆயிட்டான், அக்கா வேற அவன் என்ன சொன்னாலும் நம்புறா, அவன் நல்லவன் அப்படி இப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறா, என்னை பற்றியும் உங்களை பற்றியும் எப்படியாவது அக்கா கிட்ட போட்டு விட்டானா என்னங்க பண்ணுறது, அதை நினச்சா பக்கு பக்குன்னு வேற இருக்குது அப்படின்னு சொல்ல, சந்திரா அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, அப்படி அவன் சொல்கிறதா இருந்தால் என்னைக்கே வந்துட்டு அந்த ஃபோட்டோவை காமிச்சப்பக்கே சொல்லியிருக்க மாட்டான், அவன் வேற ஏதோ பிளான் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டுங்க, முதல்ல வந்துட்டு அவன் யாருன்றதை நீங்கள் கண்டுபிடிங்க, நான் எத்தனை தடவை உன்னை தேடி கண்டுபிடிக்க சொன்னேன், என்ன ஏதுன்னு செக் பண்ணீங்களா அப்படின்னு சொல்ல, ஐயோ நானும் சுற்றி இருக்கிற ஊர்கள்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கேன், ஆனால் யாருமே தெரியலன்றாங்களே, சரி விடு, எனக்கு அங்கங்கே தெரிஞ்ச ஆளுங்கிட்ட வந்துட்டு இவன் ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன், அப்புறம் என்ன கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இவனை வீட்டை விட்டு துரத்திட வேண்டிதான் அப்படின்னு சொல்ல, மாயா வந்துட்டு என்ன நடந்தாலும் சரி, ஆனால் எனக்கு மகேசன் மட்டும் திருப்பி வந்தால் போதும், இவங்க சவகாசமே வேணாம், ஆனால் ரேவதி கண்டிப்பாக இன்னும் அந்த டிரைவரை ஏற்றுக்கல, பயங்கர கோவமாக தான் இருக்கா அப்படின்னு சொல்ல, அந்த கோவத்தை ஆற விட்டுறாத, அப்பப்போ நீ ஏதாவது சொல்லி ஊதி விடு அப்படின்னு சொல்ல, அதை தாங்க நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீட்டில் அபிராமியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரேவதியை வந்துட்டு பார்த்து பேசுகிறாங்க. ரேவதி வந்துட்டு அந்த பக்கம் வந்துட்டு மூஞ்சியை திருப்பிட்டுனே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, என்னம்மா நீ கோவமா இருக்கே அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கம்மா, உங்கள் மேலெல்லாம் எனக்கு எந்த கோவமும் கிடையாது, ஆனால் உங்கள் பையனை என்றைக்குமே என்னால் மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. என் பையனை பற்றி நானே வந்துட்டு சொல்லக்கூடாதா, இருந்தாலும் நான் சொல்கிறேம்மா, அவன் ரொம்ப நல்ல பையன், யாருக்குமே வந்துட்டு மனசால கெட்டதுன்னே நினைக்க மாட்டான், அவன் வந்துட்டு உன்னை நல்லபடியாக பார்த்துப்பாம்மா, நீ அவனை பற்றி வந்துட்டு தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உங்கள் பையன் தானே, அப்போ அவனுக்கு சாதகமாக தானே பேசுவீங்க, அவன் ஒன்றா நம்பர் ஃப்ராடு, எங்கள் அம்மாவை நல்லா நம்ப வச்சு ஏமாற்றிருக்கான், நான் கட்டிக்க போகிற மாப்பிள்ளை மகேஷை கடத்தி வச்சு இன்னுமே வந்துட்டு வெளியில் விடாமல் இருக்கான், பாவம் அவங்க அண்ணி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா, இப்படி எல்லா குடும்பத்தையும் கஷ்டப்படுத்திட்டு அவன் மட்டும் சந்தோஷமா இருந்துடலான்னு சொல்லிட்டு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, என் பையன் ஒன்றும் அப்படி பண்ணுறவன் கிடையாது, நான் அவனுக்கு நல்லது தான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கேன், என்றைக்குமே ஒருத்தங்களுக்கு கெட்டது செய்யக்கூடாதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும், உன் மேலே அவன் ரொம்ப மதிப்பு மரியாதை வச்சிருக்காம்மா, அப்படி இருக்கும்போது அவன் எப்படிம்மா இதெல்லாம் செய்வான், நீயாவது கொஞ்சம் யோசித்து பார்க்க வேணாமா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க உங்கள் பையன் தான் எல்லாமே பண்ணியிருக்கான், நான் அந்த கோவத்தை உங்கள் மேலே காட்ட விரும்பலை, நான் உங்களை ரொம்ப மதிக்கிறேன், அதனால நீங்கள் இனிமேல் இதை பற்றி பேசாதீங்க, அதே சமயத்தில் உங்கள் பையனை என்னால் என்றைக்குமே ஏற்றுக்கவே முடியாது, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழ்வோம்னு சொல்லிட்டு இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க நீங்கள் தயவுசெய்து அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஏம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, சரி விடு, இப்போ இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் என் பையனை பற்றி உனக்கு தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரமே ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிற நாள் சீக்கிரம் வரத்தான் போகுது, கண்டிப்பாக என் பையனை பற்றி நீ புரிஞ்சுப்பம்மா, அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எப்படி நல்லவன்? என் அம்மாவை வந்துட்டு நம்ப வச்சு ஏமாற்றிட்டு இப்போயுமே இந்த வீட்டில் சுற்றிட்டு இருக்கானே அவன் நல்லவனா? எங்கள் அம்மா வந்துட்டு இவ சொல்கிறதெல்லாம் சரின்னு கேட்குறாங்க, அந்த அளவுக்கு நடித்து ஏமாற்றிட்டு இருக்கான், சே இவெல்லாம் அப்படின்னு சொல்ல அபிராமி வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடுங்க, உங்கள் முன்னாடி நான் எதுவுமே சொல்ல விரும்பலை, ஆனால் அவனை வந்துட்டு நான் மன்னிக்கவே மாட்டேன். நீங்கள் சொ நீங்கன்னு இல்லை, எங்கள் அம்மா யார் சொன்னாலும் சரி அவனை மன்னிக்கவே மாட்டேன். தயவுசெய்து அந்த மகேஷையாவது விட்டுற சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, என் பையன்லாம் வந்துட்டு கடத்துகிற ஆள்லாம் கிடையாதுமா, நீ தான் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க, இதை கண்டிப்பாக என் பையன் நிரூபிப்பான் அப்படின்னு சொல்ல ரேவதி வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப அடுத்து வந்துட்டு கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அபிராமியை பார்த்ததுமே சரி எம்மா நான் கொண்டு வந்து விடவா அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நானே பத்திரமா போய்க்கிறேன், கூடிய சீக்கிரமே உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற அந்த மனசங்கடெல்லாம் சரியாகி நீங்கள் சந்தோஷமாக வாழணுமா அப்படின்னு சொல்ல, அதை பற்றி எல்லாம் எதுக்குமா இப்போ பேசுகிறது, முதல்ல என் மேலே உள்ள கலங்கத்தை நான் தொடச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிதான்ப்பா, நீ அவங்க நினைக்கிற மாதிரி ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு கூடிய சீக்கிரம் ரேவதிக்கு புரிய வை, அவள் நம்ம வீட்டு மருமகளாக வரணும்ப்பா அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு பார்க்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.